மனிதன் இங்கே.
நீதான் ஒரு மிருகம்.
வேற உள்ளூர வேற விஷயம் இருக்குது.
ஓஹோ!
அதனால நான் அதை வெளியே சொல்ல முடியல. நான் ரெண்டு பக்கம் வேலை செய்கிறேன், சிவாஜிக்கும் வேலை செய்கிறேன், அவருக்கும் வேலை செய்கிறேன்.
கண்டிப்பா.
அவங்களுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடாது.
ஆமா.
இந்த பல்லவி எனக்கு பிடிக்கலன்ட்டேன். தைரியமாக சொல்லி மனிதன் தான் நான் வேணும்னே சொன்னேன்.
ம்.
அது நான் கேட்குறாரு, நல்லா தானே இருக்குது சொன்னேன், இது ஏன் மாற்றணுங்கிறீங்க? இல்லை எனக்கு இது பிடிக்கல, வேறு எழுதுங்க.
ம்.
எழுத மாட்டேங்கிறாரு.
ஓஹோ!
அதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா, நான் ரெண்டு பேரும் போராடினதுக்கப்புறம் பெரிய சண்டை, எனக்கு எம்ஜிஆருக்கும் வாலிக்கு சண்டை பண்ண வாலிகிட்ட சொன்னேன் ரகசியமாக, இந்த மனிதன் தத்துவத்தை பற்றி சிவாஜிக்கு ஒரு பாட்டு எடுத்திருக்கேன், தைரியமாக சொல்ல.
ம்.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா?
மனிதன் தானா யாரடா மனிதன் இங்கே கூட்டி வா அவனை. இது ரெண்டுக்கும் நான் இது சிவாஜி பாட்டு, சிவாஜிக்கு போட்ட பாட்டு தைரியமாக சொல்ல மனிதன் தானா.
சரி. ஆ தெரியும். ஆ.
சிவாஜி எழுதின பாட்டு கவிஞர், இந்த பாட்டு வந்து வாலி.
ஓஹோஹோ! ஓ!
வாலிக்கிட்டே நான் சொல்லக்கூடாது, எனக்கு பிடிக்கலன்னு சண்டை போட்டுட்ருக்கேன்.
ம்.
இல்லை இதான் வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பிடிவாதம். நான் மெல்ல அன்றைக்கி ராத்திரி கவிஞரை பார்க்க போனேன்.
ம்.
என்னடா வீட்டுக்கு வர மாட்டேன் இன்றைக்கி வந்திருக்க நேரத்தில் போய் கேட்டேன், இந்த மாதிரி பல்லவி கொஞ்சம் மாற்றி கொடுங்க. விளையாடுறியா நீ? அவர் சொந்த படம் லட்சுமி கல்யாணம், இந்த பாட்டு நான் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு பாட்டுக்கு செலவெல்லாம் கொடுத்து வாய்ஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டேன், ஆர்கெஸ்ட்ரா படம் கொடுத்துட்டேன், இதை மாற்றுங்கிறேன், நான் கொழுப்பா உனக்கு திட்டாதுங்க.
ம். ம்.
நான் காலில் விழுந்து கெஞ்சினேன், இந்த பல்லவி மாற்றிருங்க.
ம்.
முடியாது போடா, நான் வேறு ஆடாக வச்சு மியூசிக் படிக்க போடல.
ம்.
பேசாமல் எம்ஜிஆர்ட்ட வந்தேன். ஏன் தயங்குற? இல்லைங்க இந்த பல்லவி நல்லா இந்த பாரு, இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அப்போ தான் சொன்னேன், இல்லை ஒரு சின்ன விஷயம்.
ம்.
என்ன சொல்ல அப்படின்னாரு. நான் இந்த மாதிரி பாட்டு இந்த மாதிரி அர்த்தத்தில் யாரடா மனிதன் அங்கேன்னு போட்டிருக்கேன், தைரியமாக சொல் மனிதன் தானா உங்களுக்கு போட்டிருக்கேன். நாளைக்கு ரெண்டும் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா என்ன நீங்கள் திட்டுவீங்க, அவர் என்ன திட்டுவார்.
ம். ஆ கண்டிப்பா.
பாடி காமினார். பாடினேன். இதை பற்றி எந்த கெட்ட பேர் வந்தாலும் என்ன சேரும் தைரியமாக சொல்லு, அதையும் வச்சுக்கோ இதையும் வச்சுக்கோட்டார். யார்?
ஓஹோஹோ!
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர்.
யாரடா மனிதன் இங்கே?
யானை போல் மானம் என்றாய், மதயானை நீயே என்றாய்.